Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி, இது சிக்கன் பிரியாணி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லா வீட்லேயும் ஈவினிங் சாப்பாடு இருக்கும். ஆயில் கம்மியாக நீட்டாக ஒரு சிக்கன் பிரியாணி இது சூப்பராக. இது வந்து ஆயில் ஆயில் கம்மியாக உப்பு கம்மியாக நீட்டாக எனக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுருக்கோம். ஒரு நீட்டாக ஒரு சிக்கன் கிரேவி, சூப்பரான சிக்கன் கிரேவி. மிளகு சோம்பு பூண்டு எல்லாம் போட்டு உடம்புடி மிளகா அப்படி மஞ்சத்தூள் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு ஒரு நீட்டான ஒரு அழகான ஒரு கிரேவி, சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு சிக்கன் பிரியாணி. ஓகே, அப்படி வாங்க கிச்சனுக்கு வாங்க. இப்படி கிச்சனுக்கு போகலாமா? இப்படி கிச்சனுக்கு போனாக்கும் சூப்பரான மட்டன் பிரியாணி. எங்கள் வீட்டுக்காரருக்கு, பையனுக்கு, மருமகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நீட்டான ஒரு மட்டன் பிரியாணி, சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி. சூப்பராக இருக்கா? இது இது வந்து சிக்கன் கிரேவி, இது மட்டன் கிரேவி, சாரி இது மட்டன் கிரேவி. நீட்டாக ஒரு அப்படியே சால்னா மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்கள். அள்ளி போட்டு சாப்பிட்லாம் நீட்டாக. ஈரல், மட்டன், எலும்பு எல்லாம் கலந்து ஒரு அழகான கிரேவி. எங்கள் வீட்டுக்காருக்கு, மருமகளுக்கு, பையனுக்கு எல்லாத்துக்கும் இது. எனக்கு சிக்கன் பிரியாணி. ஓகே, சூப்பரான மட்டன் ஈரல் எல்லாம் போட்டு ஒரு கிரேவி, சூப்பரான கிரேவி. காலையில் வந்து தோசை சட்னி சாப்பிட்டாச்சு. இது வந்து மட்டன் பிரியாணி, சூப்பரான மட்டன் பிரியாணி. ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த சமையலில் நான் காமிக்கிறேன். ஒரு ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள். அப்போதையும் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களுக்கு யூஸாக இருக்கும். ஒரு முந்நூறு நானூறு வீடியோ சமையல் பண்ணி காட்டியிருக்கேன். அமுதாராணி ரத்தினவேல் கிச்சனுக்கு போய் பார்த்தீங்கன்னா நான் சமையல் பண்ண எல்லா சமையலுமே காட்டியிருக்கேன். அது மாதிரிலாம் கிரேவிலாம் வச்சு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, தொடர்ந்து பாருங்கள், அவ்வளோதான். Bye. Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைய சமையல் என்னென்னு பார்க்கலாமா? அங்கே தொடர்ந்து போட்டு கொடுத்துருக்கேன், நிறைய பேர் பாருங்கள். ஒயிட் சாதம், எப்பவும் போல் ஒயிட் சாதம், சூப்பரான ஒயிட் சாதமாக என்னென்னு பார்க்கலாம். இது ஒரு சிக்கன் கிரேவி, ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவியாக. ஓகேவா? சிக்கன் கிரேவி இதை எடுத்து வச்சிடலாம். அப்புறம் வந்து இது முட்டை வச்சுருக்கோம், முட்டை வச்சுருக்கோம், இந்த முட்டை வச்சுருக்கோம். இது வந்து உருளைக்கிழங்கு அவி அவிச்ச பொரியல், ஒரு பொரியல், நீட்டான ஒரு பொரியல், உருளைக்கிழங்கு வச்சு நீட்டான ஒரு பொரியல். இது வந்து ஊலா மீன் ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரையா.
நிறைய ஐட்டம் இருக்குது, காமிக்கிறேன். ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் வந்து இது வந்து மீன் குழம்பு, சூப்பரான ஒரு மீன் குழம்பு பாருங்கள். சூப்பரான மீன் குழம்பு, நீட்டாக சூப்பரான மீன் குழம்பு. இது வந்து சிக்கன் கிரேவி, ஏற்கனவே காமிச்சிட்டேன்ல சிக்கன் கிரேவி. இது ஒரு அழகான சாம்பார், முள்ளங்கி, வெங்காயம், தக்காளி, கேரட்டு எல்லாம் போட்டு ஒரு நீட்டான ச சவுசவுக்காய் எல்லாம் போட்டு ஒரு அழகான சாம்பார், ஒரு அழகான அற்புதமான சாம்பார். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இப்போ வச்சது தான் கெட்டு சாம்பார். இந்த காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், ரசம் மட்டும் வைக்கணும். ஏற்கனவே எல்லாமே நான் என் வீடியோவில் போட்டிருக்கேன். Amutharani Rathinavel கிச்சனுக்கு போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும், எல்லா சமையலும் போட்டிருக்கேன். ரசம் மட்டும் வைக்கணும், கொஞ்சம் புளி மட்டும் ஊற போட்டிருக்கேன், அதை லாஸ்ட்டாக அப்போ வைக்கணும். அவ்வளோதாம்மா. பாய் பாய். ஃபுல் வீடியோ பாருங்கள், மறுபடியும் நான் காமிச்சிடுறேன் ஃபுல்லாக. மீ ஃபிஷ் ஃப்ரை, இது வந்து இது உருளைக்கிழங்கு அவிச்சு பொரியல், அப்புறம் வந்து முட்டை வச்சுருக்குறோம், மீன் குழம்பு, சாம்பார், இவ்வளோ வந்து அவ்வளோதாம்மா. பாய். இன்றைய சமையல் காலைல தோசை சட்னி சாப்பிட்டோம். பாய். Welcome to Amutharani Rathinavel kitchen. இப்போ வந்து நைட்டு வந்து நல்லா சூப்பரான இட்லி, பஞ்சு பஞ்சான இட்லி, இட்லி சாம்பார், உருளைக்கிழங்கு அவிச்ச பொரியல், நீட்டாக நீட்டான சாம்பார், அது மீன் குழம்பு, மீன் குழம்பு கட்டுறப்பா சூப்பரான மீன் குழம்பு, நல்லா பஞ்சு பஞ்சான இட்லி, சூப்பராக மல்லிகைப்பூ மாதிரி பஞ்சு பஞ்சாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். அப்படி எடுத்து அப்படி சாம்பாரில் அப்படி நனைச்சி நீட்டாக எப்படி சாப்பிட வேண்டியதான். கொஞ்சோண்டு ஒயிட் சாதம் இருக்குது, ரசம் இருக்குது, கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிற வேண்டியது. நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். மாடாக ஓடிக்கிட்டு சூப்பராக சூப்பரான இட்லி. நைட்டில் இட்லி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நல்லா ஆவியில் வைக்கிறதுனால இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது. நல்லா சாம்பார் நல்லா சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு வந்து இட்லிக்கும் சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். பாய்.